அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், நீலா ஜோர்டியா என்ற பெண் நேயர் பெங்களூரில் இருந்து தன்னுடைய ஜாதக சம்பந்தமான குறிப்புகளை அனுப்பி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விக்கு என்ன பதில், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் நீலா ஜோர்டியா. நான் 30 ஜூலை 2007 பிறந்துள்ளேன். அதிகாலை 3:10 பிறந்தேன். பெங்களூரில் பிறந்தேன். நான் இப்பொழுது கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு சமீப காலமாக கோபம் அதிகமாக வருகிறது. தாழ்வு மனப்பான்மையும் அதிகமாக வருகிறது. தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் அடிக்கடி ஏற்படுகிறது. அதற்கு என்ன காரணம்? அதற்கு என்ன பரிகாரம்? ஏன் சமீப காலமாக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வருகிறது? நானோ கல்லூரியில் நல்ல மதிப்பெண் எடுத்து முதல் ரேங்கில் உள்ளேன். நான் ஒரு கோல்டு மெடலிஸ்ட், நன்றாக படிக்கக்கூடிய ஒரு பெண். ஏன் எனக்கு இப்படிப்பட்ட தாழ்வு மனப்பான்மை, மரண பயம், மரணிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் எனக்கு வருகிறது சமீப காலமாக என்பதற்கு உங்களுடைய பதிலை சொல்லுங்கள் என்று எழுதியிருக்கிறார். நீலா ஜோர்டியா, நீங்கள் 30 ஜூலை 2007 பிறந்துள்ளீர்கள். அதிகாலை 3:10க்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது 18 வயது முடிந்துவிட்டது. 19வது வயது நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய லக்கணம் மிதுன லக்கணம். உங்களுடைய ராசி திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் மகர ராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்கள் ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கிற மகாதசை ராகு மகாதசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ராகு மகாதசையானது 27 டிசம்பர் 2023 வந்தது. 26 டிசம்பர் 2041 வரைக்கும் இருக்கும். இந்த ராகு தசை நடந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தவறான எண்ணங்கள் எல்லாம் வருகிறது. காரணம், உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் வீட்டுக்குடைய கிரகம் சந்திரன் 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்தில் புதன் இருக்கிறார், 2ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார், 3ஆம் இடத்தில் சனி, சுக்கிரன், கேது இருக்கிறார்கள். லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் சந்திரன், உங்கள் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் மாந்தி பகவான், லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உங்களுடைய அடிப்படை ஜாதகம். உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த குடும்பஸ்தானாதிபதியாகிய சந்திரன் 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். அது ஒரு காரணம். பொதுவாக சந்திரனுக்கு ஒரு பெயர் என்னவென்று சொன்னால் மனோகாரகன். ஒவ்வொருத்தருடைய மனசையும் சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த மனோகாரகனாகிய சந்திரன் ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதாலும் உங்களுக்கு மரணிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது, தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இப்பொழுது ராகு பகவானுடைய மகாதசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ராகு பகவான் லக்கணத்திற்கு 9ஆம் வீட்டில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். சனி பகவானும் ராகுவும் எதிரி. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை பொறுத்தமட்டில் 8ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 8ஆம் இடம் என்றால் ஆயுள் ஸ்தானம், 9ஆம் இடம் என்றால் பாக்கியஸ்தானம். அப்போ 8ஆம் இடம் என்பது அஷ்டமாதிபதி என்று சொல்வார்கள். அப்போ ஆயுள் ஸ்தானாதிபதியாகிய சனி பகவானுடைய வீட்டில் உங்களுக்கு நடக்கிற ராகு திசையின் நாயகன் ராகு சனி பகவானுடைய வீட்டில் இருப்பதாலும், அந்த 8ஆம் வீட்டுக்குடைய கிரக சனி பகவான் சிம்மம் என்ற இடத்தில் சூரியனுடைய வீட்டில் பகை வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராகுவை பார்ப்பதனால் இந்த ராகு திசையில் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது, கோபம் அதிகமாக ஏற்படுகிறது, தன்னைத்தானே மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. இது நிரந்தரம் அல்ல, இது நிரந்தரம் அல்ல. ஏனென்று சொன்னால் சனி பகவான் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி அவர்தான், 9ஆம் வீட்டுக்கும் அதிபதி அவர்தான். 8ஆம் இடங்கிறது நல்ல இடம் இல்லை, 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், கௌரவம் அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இடம். எனவே உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனையானது கண்டிப்பாக தீர்ந்துவிடும். இது அதிக நாட்கள் இந்த பிரச்சனை இருக்காது. காரணம், உங்கள் ஜாதகத்தில் சனி மட்டும் ராகுவை பார்க்கவில்லை, சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராகு பகவானை பார்ப்பதால் கண்டிப்பாக இதற்கு நல்ல ஒரு தீர்வு ஏற்படும். கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகிவிடும். நீங்கள் சந்திரன் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் மெடிடேஷன் பண்ணுங்கள், விளையாடுங்கள், மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். தனியாக வீட்டிலிருந்து சிந்திக்க வேண்டாம். நண்பர்களோடு ஒன்றிணைந்து பழக கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக மறைந்துவிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆயுள் நீண்ட ஆயுள் உள்ளது. ஏனென்று சொன்னால் லக்கணத்தில் லக்னாதிபதியாகிய புதன் மிகவும் வலிமையான நிலையில் உள்ளார். எனவே உங்களுக்கு ஆயுள் நீண்ட ஆயுள் உள்ளது, கவலைப்பட வேண்டாம்.
என்னை பொறுத்த மட்டில் உங்கள் மனதளவில் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வாருங்கள். நவகிரகத்தில் சனி பகவானையும் ராகு பகவானையும் சந்திர பகவானையும் அந்தந்த நாட்களில் விளக்கேற்றி மனமுருகி வேண்டிக் கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய எண்ணமும் கண்டிப்பாக பகலவனை கண்ட பனி போல விரைவில் மறையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. அதேபோல் நீங்கள் சென்னையில் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். சென்னை வேளச்சேரியில் தண்டீஸ்வரம் என்ற ஊர் உள்ளது. அந்த தண்டீஸ்வரம் பகுதியில் உள்ள கர்ணாம்பிகை சமேதன தண்டீஸ்வரர் என்ற சிவனை திங்கட்கிழமை சென்று ஒரு 9 திங்கட்கிழமை சென்று தொடர்ந்து வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வராது. அதேபோல் ஒரு நாள், அதாவது இந்த தட்சணாயனம் முடிந்து உத்தராயணம் ஸ்டார்ட் ஆன பிறகு தை மாதத்திற்கு மேல் அல்லது தை மாதத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் அந்த வேளச்சேரி தண்டீஸ்வரர் கோவிலில் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்று ஆயுஷ்கோமம் பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மன ரீதியான அத்தனை பிரச்சனைகளும் பகலவனை கண்ட பனி போல நொடிப்பொழுதில் மறைந்துவிடும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.